ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்குறதுக்கலாம் அப்படின்னா, Veedilla Puthagangal s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நான் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த புத்தகத்தை பற்றி நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். என்னென்னா, இந்த புத்தகத்தில் வந்து எஸ்ரா அவர்களோட அனுபவத்தை வந்து சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு புக்கு வாங்க போயிருப்பார், இல்லைனா வந்து ஒரு பழைய புத்தக கடையில் வந்து ஏதாச்சும் ஒரு புத்தகம் கிடச்சிருக்கும், இல்லைனா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு புத்தகம் ரிலேட்டடான ஒரு டிஸ்கஷன் நடந்தால் அதை பற்றி அவரோட அனுபவத்தை வந்து இதில் பகிர்ந்துப்பாங்க. இதில் ஒன்றும் இப்போ ஸ்பெஷல் வந்து என்னென்னா, இதில் என்ன ஒரு அனுபவத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாலும் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிரும். அதுதான் வந்து இந்த வீடில்லா புத்தகங்களோட ஒரு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாலும் அது வந்து புத்தகம் ரிலேட்டடான ஒரு அனுபவமாக இருக்கும். இல்லைன்னா அவர் படித்த புத்தகத்திலேருந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுதான் வந்து இந்த புக்கோட வந்து முக்கியத்துவம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உறவின் வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. உறவின் வெளிச்சம். ஸோ இதில் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து சென்னை புக் ஃபெஸ்டிவலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த புத்தக திருவிழாக்கு. அங்கே வந்து ஒரு தாத்தாவும் பாட்டி வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து புக் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து ஒரு இப்போ இங்கிலீஷ் புக்கில் வந்து நீங்கள் புத்தக திருவிழாக்கெலாம் போனால் வந்து 99 ருபீஸ்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா பெரிய புக்காகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த புக்கெலாம் வந்து அதில் தான் வாங்கினது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ பெரிய புக்கெலாம் வந்து 99 ருபீஸ்க்குலாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதை படிக்கிறோமோ அதெல்லாம் வந்து ஒரு வேறு கதை. பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி நிறைய வந்து புத்தகம் வந்து கிடைக்கும். 99 ருபீஸ் 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கடையில் ஒரு தாத்தாவும் பாட்டி வந்து அடித்து பிடிச்சிட்டு வந்து புத்தகம் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து எஸ்ரா அவர்கள் வந்து கேட்குறாங்க, இவ்வளோ புக்கு வாங்குறீங்களே, யாருக்கா வாங்குறீங்க, நீங்கள் எல்லாத்தையும் படித்து முடிச்சிருவீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை என்னோடய பேரன் பேத்திங்களாம் வந்து வெளியூரில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஒரு 40 நாள் 35 நாள் தான் வருவாங்க. ஸோ அப்போதைக்கு அவங்களுக்காக நாங்கள் வந்து புத்தகம் வாங்கி வைப்போம். ஸோ ரெண்டு பேருமே வந்து அந்த ஒரு 45 நாளில் வந்து புத்தகத்தை வந்து போட்டி போட்டி படிப்பாங்க. அந்த போட்டி போட்டுக்கிட்டு படிப்பாங்க. அதில் வந்து என்னோடய பேத்தி வந்து 45 புக்கு வந்து முடிச்சிருவாங்க. அந்த ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் 45 புக்கு வந்து முடிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து படிப்பாங்க. ஸோ நாங்களுமே வந்து அவங்க படித்து முடிச்சதெல்லாம் வந்து அவங்க ஊருக்கு கிளம்புனோடனே அடுக்கி வச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா வந்து படிப்போம். அப்போ அவங்களும் வளர்ந்துட்டாங்க. எங்கள் வீட்லேயே வந்து ஒரு பெரிய லைப்ரரி நூலகமே வந்து பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து வெறும் கதை புக்கை மட்டும் இல்லாமல் வந்து கதை, சிறுகதைகள், வரலாறு, அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புத்தகத்தையுமே வாங்கி அவங்களுக்காக வைப்போம். ஸோ இந்த ஒரு வருஷமாக நாங்கள் வந்து அந்த ஒரு மாதத்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்தை சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரியே இன்னொரு ஒரு புத்தகம் நான் படித்தேன். அந்த புத்தகத்துலேயுமே வந்து இதே மாதிரி ஒரு கதை இருக்குது அப்படின்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் அந்த புத்தகத்தையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உறவின் வெளிச்சம். சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் நடைபெற்ற புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தேன். மலிவு விலையில் கிடைக்கும் ஆங்கில புத்தக கடையில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் முண்டியடித்து கொண்டு பை நிறைய புத்தகங்களை வாங்கி கொண்டிருந்தார்கள்.
இவ்வளவு புத்தகங்களை இவர்கள் எப்போது படிக்கப் போகிறார்கள் என ஆச்சரியமாக இருந்தது. அந்த தாத்தாவிடம் கேட்டபோது சிரித்தபடியே சொன்னார், ஊரிலிருந்து பேரன் பேத்திகள் வரப்போகிறார்கள், கோடை முழுவதும் வாசிக்க புத்தகம் வேண்டும் இல்லையா, அதற்காகத்தான் வாங்குகிறோம் என்றார் தாத்தா. எங்கிருந்து வருகிறார்கள் என கேட்டேன். மகன் ராஞ்சியில், மகள் டெல்லியில் இருக்கிறாள். ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறை முழுவதும் பேரன் பேத்திகள் எங்களோடு இருப்பார்கள். இந்த ஒரு மாத காலம் எங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது, மகிழ்ச்சியானதும் கூட. நாள் போவதே தெரியாது. பேரன் பேத்திகளுக்காக நான் புத்தகம் படித்து காட்டுவேன், கதைகள் சொல்வேன். படிப்பதில் அவர்களுக்குள் போட்டி வரும். என் பேத்தி தான் படிப்பில் கில்லாடி. அவள் ஒரு மாதத்துக்குள் 45 புத்தகங்களை படித்து விடுவாள் என்றார் பாட்டி. விடுமுறையிலும் படிப்பதில் ஆர்வம் காட்டுகிறார்களா என கேட்டேன். அதற்காகத்தான் கதை, கவிதை, வரலாறு, சுயசரிதை, பயணக்கட்டுரை என விதவிதமாக வாங்கியிருக்கிறேன். விளையாட்டு, பேச்சு, சினிமா போல புத்தகங்களும் கோடையில் தவிர்க்க முடியாதவை. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் ஊருக்கு போனதும் அவர்கள் படித்த புத்தகங்களை எடுத்து அடுக்கி வைத்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்றதையுமே இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த தாத்தாவும் பாட்டியும் எஸ்ரா, அந்த 3 பேர்த்து எஸ்ரா அவர்கள் வந்து அந்த 3 பேத்துக்குள்ள ஒரு உரையாடல் தான் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. கோடை விடுமுறை என்பது உறவுகளை இணைக்கும் பாலம் என்பதை பலரும் மறந்து போய்விட்ட இன்றைய சூழலில் பேரன் பேத்திகளுக்காக புத்தகங்களை தேடி வாங்கும் இந்த தாத்தாவும் பாட்டியும் அபூர்வமான மனிதர்களாகவே தோன்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து இந்த கோடை விடுமுறைனாலே வந்து எல்லாம் ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த டயத்துலேயுமே வந்து பேரன் பேத்திக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணி புத்தகம் வாங்கி வச்சு அந்த புத்தகங்களை படிக்க சொல்கிறதே வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்குது அப்படின்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. வாசிப்பு பழக்கம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. எனக்கு இந்த பாட்டியை பார்த்தபோது அனிதா தேசாய் எழுதிய மலை மீது நெருப்பு, Fire on the Mountain novel தான் நினைவுக்கு வந்தது. அதுவும் ஒரு பாட்டியின் கதைதான். நந்தா கவுல் என்ற தனிமையில் வாழும் வயதான ஒரு பெண் தான் நாவலின் மைய பாத்திரம். தனது பேத்தியின் வருகையை பாட்டி எப்படி எதிர்கொள்கிறார் என்பதே நாவல் விரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த 2 பேர்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க. இந்த 2 பேர் வந்து அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த 2 பேர் வந்து அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணுவோம், இப்போ குழந்தை பேரன் பேத்திங்க வருவாங்க, அவங்களுக்காக புத்தகம் படிப்போம், அப்புறம் அவங்க போனோன்னே புத்தகத்தை வச்சு நாங்களாம் படிப்போம், லைப்ரரி பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்தை வந்து எஸ்ரா அவர்கள் சொல்லி முடித்தோடனே அதுக்கப்புறம் இதே மாதிரி நான் ஒரு புத்தகத்தை படித்தேன். அதுலேயுமே வந்து ஒரு பாட்டி ஒரு பேத்திக்காக வெயிட் பண்ணுறது, அந்த பேத்தியை வந்து அந்த பாட்டி எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு புக்கில் படித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த புத்தகம் பேர் வந்து மலை மீது நெருப்பு, Fire on the Mountain அப்படின்ற ஒரு நாவல். ஸோ அந்த நாவலில் வந்து அந்த பாட்டி பேர் வந்து நந்தா கவுல். ஸோ அந்த நந்தா கவுல் அப்படின்ற ஒரு பாட்டி வந்து தனிமை விரும்பி, ஸோ அவங்க பேத்தி வந்து அவங்கள பார்க்க வராங்க, எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்றத வந்து அந்த புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. நான் அந்த புத்தகத்தை இமேஜையுமே இங்கே எடுத்து போடுறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க, இன்னும் கொஞ்சமே சுவாரஸ்யமாக இருக்கும். நான் அதில் ஒரு சின்ன ஸ்டோரியை மட்டும் சொல்கிறேன்.
அதுக்கு முன்னாடி வந்து அந்த புத்தகம் எழுதுனாங்கல்ல அவங்க, அந்த ரைட்டர் அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் வந்து அனிதா தேசாய். அனிதா தேசாய் ஆங்கிலத்தில் எழுதும் இந்திய எழுத்தாளர்களில் முக்கியமானவர். இவரது மலைமேல் நெருப்பு நாவல் 1998ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி பரிசு பெற்றுள்ளது. இந்த நாவலை அசோகமித்திரன் தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கிறார். சாகித்ய அகாடமி இந்த நூலை வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த மலை மீது நெருப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்லேயுமே வந்து அசோகமித்திரன் அவர்கள், அவருமே பெரிய ரைட்டர், அவர் தான் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்கு அப்படின்றாங்க. இவங்க வந்து ஒரு ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் எழுதுவாங்க, பட் இந்திய படைப்பாளர்கள் வந்து முக்கியமான படைப்பாளர்ன்றாங்க அனிதா தேசாய் அப்படின்றவங்க. 3 முறை புக்கர் பரிசுக்கான இறுதிப் போட்டியில் இடம்பெற்ற அனிதா தேசாய் அந்த விருதை பெறவில்லை. ஸோ இந்த புக்கர் பரிசுன்றது வந்து ஒரு பெஸ்ட் புக்ஸுக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் 3 முறை வந்து அவங்களோட புத்தகம் வந்து நாமினேட் ஆயிருக்கு. பட் ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அவங்க பொண்ணு எழுதுன ரெண்டாவது நாவல்லே வந்து அவங்க பொண்ணுக்கு கிடச்சிருச்சு அப்படின்றதுமே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த நாவலோட பேர் The Inheritance of Loss அப்படின்ற ஒரு நாவலுக்காக அவங்க பொண்ணுக்கு வந்து செகண்ட் டைமே கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. உடனிருந்தார். ஸோ இப்போ நான் சொன்ன அந்த மலை மீது நெருப்பு, Fire on the Mountain அப்படின்ற ஒரு நாவல் தான் வந்து அந்த எஸ்ரா அவர்கள் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னல அந்த தாத்தா பாட்டி அந்த மையம் வந்து இந்த நாவலில் ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவல் அந்த பாட்டி பேர் என்னென்னா வந்து நந்தா கவல் அப்படின்றவங்க. அவங்க வந்து புருஷன் வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப தனிமை விரும்பி அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு மலை பிரதேசத்துக்கு போய் அங்கே தான் வந்து குடியிருக்காங்க. அந்த மலைகள் அந்த ஒரு இடத்துல தான் வந்து குடியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப அதை பிடிக்குது. திடீர்னு ஒரு நாள் வந்து பேத்தி, அவங்களோட பேத்தி வந்து அவங்கள பார்க்க வரேன்றாங்க. இவங்களுக்கு வந்து சுத்தமாக அவங்கள பிடிக்கவே இல்லை. ஐயோ மறுபடியும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவாங்களே, நம்ம தனியாக அழகாக நிம்மதியாக இருக்கோமே, அந்த பொண்ணு வந்து என்னென்னலாம் கேட்க போகுது, என்னென்ன டிஸ்டர்ப் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகிறாங்க. பட் ஒன்ஸ் வந்து பேத்தி வந்து வராங்க. பேத்தி வந்து அந்த பாட்டி கூட இருந்தவொடனே பாட்டி மாயே வந்து பேத்தியுமே வந்து ஒரு தனிமை விரும்பி அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு தெரிய வருது. 2 பேரும் சேர்ந்து அந்த மலை பிரதேசங்கள்லாம் வந்து பார்வையிடுறாங்க. நிறைய விஷயம் இப்போ பேசிக்கிறாங்க. அப்போ அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த தன்னோட பேத்தி பேச பேச தன்னோட இளமை காலத்துக்கெல்லாம் வந்து பின்னாடி போய் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேரக்டருமே வந்து அந்த கதையில் வருது அப்படின்னு சொல்லி அந்த 3 கேரக்டர் பற்றி தான் அந்த கதை அப்படின்றத வந்து இந்த நாவலில் பற்றி எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே பதிவிடுறாங்க. நீங்களுமே இந்த மலை மீது நெருப்பு அப்படின்ற ஒரு நாவல் கிடச்சா வாங்கி படித்து பாருங்கள். ஸோ அந்த நாவலில் இருக்க சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் இங்கே போட்டிருக்காங்க. நான் அதை மட்டும் பகிர்ந்துக்கிறேன். சூரிய வெளிச்சத்தில் ஒளிரும் மலையின் அழகை ரசித்தபடியும் பறவைகளின் சங்கீதத்தை கேட்டபடியும் இதமான காற்றில் மனதை பறிகொடுத்தபடி தன் கடந்த காலத்தின் சோகத்தை மறந்து தனிமையில் வாழ்ந்து வருகிறார் நந்தா கவுல். தபால்காரர் ஒருவர் தான் வெளி உலகோடு அவருக்குள்ள ஒரே உறவு. பாட்டிக்கும் பேத்திக்குமான உரையாடல், ஒன்றாக சேர்ந்து நடப்பது, மலையை வேடிக்கை பார்ப்பது, வீட்டுப் பணிகளை சேர்ந்து செய்வது என அற்புதமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாள் நந்தாவின் தோழி இலாதாஸ் அவரை பார்க்க வீடு தேடி வருகிறார். சமூக சேவகியான இலாவோடு பேசிக் கொண்டிருக்கும் போது தனது கடந்த கால நினைவுகளில் சஞ்சரிக்கிறார் நந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாவது கேரக்டர் தான் வந்து இலாக்கா. ஸோ தாத்தா, சாரி பாட்டி, பேத்தி, இந்த இலாக்கா, இந்த 3 பேரை பற்றி தான் வந்து இந்த நாவல் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
நாவலின் இறுதியில் பாட்டியும் பேத்தியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிறார்கள், அன்பு செலுத்துகிறார்கள். இயற்கை அவர்களுக்குள் பிணைப்பை ஏற்படுத்துகிறது. நாவலின் முடிவில் நந்தாவை பார்த்துவிட்டு திரும்பிச் செல்லும் வழியில் இலாதாஸ் எதிர்பாராமல் தாக்கப்பட்டு இறந்து போகிறார். இலாதாஸை அடையாளம் காட்ட நந்தா அழைக்கப்படுவதுடன் நாவல் நிறைவு பெறுகிறதுன்னு சொல்லிட்டு அந்த இலாதாஸ்ன்றவங்க அது ஒரு கேரக்டர். அப்புறம் தாத்தானே வருது எனக்கு, பாட்டி, அந்த பேத்தி, இந்த 3 பேர் தான் வந்து இந்த நாவலை பற்றி சொல்லுது. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த நாவல் அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நந்தா, கவுல், ராக்கா, இலா மூவரும் மாறுபட்ட வாழ்க்கையின் பிரதிநிதிகள். வேறு வேறு காலத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இவர்கள் ஒன்று போலவே கசப்பான நினைவுகளை கொண்டிருக்கிறார்கள். குடும்பம் ஏற்படுத்திய சுமையால் அவதிப்படுகிறார்கள். அடையாளங்களை இழக்கிறார்கள். அதிலிருந்து விலக தனிமையை நாடுகிறார்கள். அனிதா தேசாயின் கவித்துவமான விவரணைகளும் துல்லியமான உணர்ச்சி வெளிப்பாடும் நுட்பமான கதை சொல்லும் முறையும் நாவலை மிகச்சிறந்த இலக்கிய படைப்பாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை மீது நெருப்பு அப்படின்ற ஒரு நாவலை வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த நாவலையும் படிங்க. முக்கியமாக இந்த Veedilla Puthagangal இதையுமே வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். எல்லா கதையிலையுமே வந்து ஒரு புத்தகம் வந்து வந்திருக்கும். இதையுமே இந்த தாத்தா பாட்டி அந்த ஒரு பேத்தி அந்த மாதிரி முதல் கதை வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவதுலேயுமே வந்து அந்த பாட்டி பேத்தி அப்புறம் வந்து இலாக்கா அப்படின்ற ஒரு கேரக்டர், இந்த ரெண்டையுமே வச்சு தான் வந்து புத்தகத்தை வந்து இங்கே அடையாளப்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள் நேரம் கிடைக்கிறப்ப. நன்றி.